சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி bajji போட போகிறோம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நம்மள்ட்ட வந்து சிப்ஸு கட்டை இல்லை, அது மேலே கிடக்குறேன், எடுக்க முடியல. நான் வந்து இந்த கத்தியை வச்சு தான் வெட்டினேன். இந்த கத்தி வந்து நல்லா பிளேடு மாதிரி இருக்கும். இந்த கத்தியை வச்சு வெட்டியிருக்கேன். இதில் வந்து ஒரு பதினஞ்சு பீஸ் இருக்குது. பதினஞ்சு பீஸ் இருக்குது. கொஞ்சம் மொத்தமாகவும் கொஞ்சம் மெல்லிசாகவும் அப்படி கலந்து தான் வந்திருக்கு. இதில் பாருங்கள், மொத்தமாகவும் மெல்லிசாகவும் கலந்து தான் வந்திருக்கு. ரொம்ப மொத்தமாக இல்லை, இது நல்லா பிளேடு மாதிரி இருக்கனால அந்த கத்தி இதை வச்சு வெட்டினதுனால கொஞ்சம் நல்லா மெல்லிசாக வந்திருக்கு. சிப்ஸு கட்டில் வெட்டின மாதிரி ஓரளவுக்கு வந்திருக்கு. இது நல்லா இருக்குது. நம்ம bajji போடலாம். இதுக்கு வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நல்லா சூப்பராக உருளைக்கிழங்கு பஜ்ஜி வீட்டில் போட்டு சாப்பிட போகிறோம். ஓரளவுக்கு கொஞ்சம் காஞ்சிட்டோம். காஞ்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிற மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. இந்த பீஸ் நம்ம தூக்கி போட்டுடலாம். வாங்க போய் நம்ம மாவை வந்து ரெடி பண்ணிட்டு சட்டியை காய வச்சு எண்ணெயை ஊற்றி நம்ம bajji போட வேண்டியதுதான். சுட சுட bajji போட்டு சூப்பராக சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம போகலாம். அது மட்டும் நம்ம சேனலுக்கு நீங்கள் எப்போ தான் புதுசாக வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் சேரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நமது சொந்தங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க மாவு ரெடி பண்ணலாம்.
வெளிச்சமாக தெரியுதா? இப்போ வந்து நம்ம இதில் வந்து அரிசி மாவு, கடலை மாவு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சளவு, இது எல்லாத்தையும் நம்ம போட்டு கலக்கி வைக்கிறோம். நம்ம வந்துட்டு இப்போ உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுறதுக்காக. இது நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் போட்டு நீங்கள் கலக்கி நீங்கள் bajji சுடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. நம்மளுக்கு வந்து bajji போடுறதுக்கு எவ்வளோ அளவோ அவ்வளவு திக்காக நம்ம கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியை போட்டாக்கா அந்த மாவு வந்து உருளைக்கிழங்குல வந்து ஒட்டாது, அது தண்ணியாக இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு சாஃப்டாகவும் இருக்காது, மாவு ஒட்டாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் திக்காகவே பிணைஞ்சி bajji போடுங்க.
நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு இருக்குது. இப்போ வந்து கடாயை வச்சு அதில் நம்ம எண்ணெயை ஊற்றி சூடானதுக்கப்புறம் இதில் மாவில் முக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட போகிறோம். சுட சுட போட்டு நம்ம சாப்பிட போகிறோம். போய் நம்ம எண்ணெயை ஊற்றி சட்டியில் வந்து சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றலாம். வாங்க, அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம்.
இந்த பீஸாக இருக்கிறத நம்ம கடைசியில் போட்டுக்கலாம், மாவு இருந்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா அதை நம்ம வெளியில் தூக்கி தான் போடணும். ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் bajji போட போகிறோம். வாங்க நம்ம bajji போடலாம். சட்டியை வச்சு காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றியாச்சு. உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காண்டி நம்மள்ட்ட சின்னதாக இருந்த ஒரு முதல்ல உருளைக்கிழங்கு பீஸ் எடுத்து மாவில் நனைச்சி போட போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு உருளைக்கிழங்கு பஜ்ஜி நம்ம போடலாம். சூடான சுவையான உருளைக்கிழங்கு பஜ்ஜி. வீட்டில் செய்யும்போது எண்ணெயை வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, போதுமானது. நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பத்து தான் பஜ்ஜி தான் போட போகிறோம். தணலை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாக வச்சுட்டிங்கன்னா பஜ்ஜி வந்து கலர் வந்துடும், உள்ளே வந்து உருளைக்கிழங்கு வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப தணல் அதிகமாகிடுச்சுன்னா ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிடுங்க. நீங்கள் மிளகா bajji இல்லை பக்கோடா போண்டா எது போட்டாலுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா வெளியில் வந்து நல்லா கலர் வந்து செவந்து வந்துடும். உள்ளே வந்து உள்ளே இருக்கிற வெங்காயமோ உருளைக்கிழங்கோ வாழைக்காயோ எது போட்டாலும் வேகாமல் போயிடும். ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஆறு bajji போட்டிருக்கோம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை திருப்பி விட்ருவோம். நம்ம அதிகமாக கேசரி பவுடர் போடாதனால நார்மலான கலரில் இருக்குது. கேசரி பவுடர்லாம் கம்மியாகவே போடுங்க, அதான் வந்து உடம்புக்கு நல்லது. ரொம்ப கலர் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி கெமிக்கல்லாம் கெமிக்கல் பவுடர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. உடலுக்கு ஆரோக்கியமான முறையில் கம்மியான கேசரி பவுடர் தான் போட்டிருக்கோம். கடையில் சேர்க்குற மாதிரி ரொம்ப கலராக இருக்குன்னு கலர் பவுடர்லாம் சேர்க்காதீங்க.
இப்போ வந்து நம்ம எடுக்க போகிறோம் கொஞ்ச நேரத்தில். நல்லா செவந்துருச்சு பாருங்கள். எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு, கலரும் வந்துருச்சு. நல்லா வந்து எண்ணெயை வடிகட்டிக்கோங்க. ஏன்னா உள்ள வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் இருக்கிறப்ப எண்ணெய் கொஞ்சம் இழுக்கும். அதனால் நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு பேப்பரில் நம்ம வச்சுருக்கோம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம சூப்பரான சுவையான சூடான உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றது ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எடுத்துகிட்டு இப்போ அடுத்து இருக்கிற பஜ்ஜியை நம்ம போட. நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகவே இருக்குது. தணல் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். கம்மி பண்ணியாச்சு. இப்படி அடுத்தடுத்து இருக்கிற மாவில் உருளைக்கிழங்கு மாவு வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி போட போகிறோம். இது ரெண்டாவது ரவுண்டு. இது மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் பஜ்ஜி போடுறதுனா இது மாதிரி மாவு ரெடி பண்ணி வெங்காயம் போட்டாலும் சரி, வாழைக்காயில் போட்டாலும் சரி, உருளைக்கிழங்குல போட்டாலும் சரி, மிளகாய் பஜ்ஜி போட்டாலும் சரி, நல்லா ஆரோக்கியம் ஆரோக்கியமான முறையில் மாவுல ரெடி பண்ணி இது மாதிரி பஜ்ஜி போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி தான் வந்து நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி பண்ணணும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு சூடாக சுவையாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம போட்ட பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாப்பிட்ருக்கு. உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துருச்சு. மாவுமே வந்து நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. சுட சுட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது, கடையில் சாப்பிட்றத விட வீட்டில் சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட் அதிகமாகவே இருக்குது. கடையில் செய்கிற அளவை விட வீட்டில் செய்கிறது வந்து தரமான முறையில் இருக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். நம்ம செய்கிற விதத்தில் தான் இருக்குது. நம்ம என்றைக்குமே கடையில் செய்கிறது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வீட்லேயும் நம்ம அதை விட டேஸ்ட்டாக செய்ய முடியும். அதுக்கான பொருட்களை மட்டும் சரியான முறையில் அளவில் கலந்தால் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் bajji செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த முறையில் நீங்களும் வந்து வீட்டில் bajji செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ செய்முறை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நமது சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.